வணக்கம் மக்களே இவர் இந்திய அணில இல்ல அப்படின்றது எங்களுக்கு பெரிய ரிலீஃப் தான் அவரு வரக்கூடாது அப்படின்னு தான் நாங்களுமே நினைக்கிறோம் அப்படின்னு இந்திய வீரர் ஒருத்தரை பார்த்து பாகிஸ்தான் முன்னாள் வீரர் அக்தர் பேசிருக்காரு அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி வர பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தான்ல தொடங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது இதுல ஏ பிரிவுல இந்தியா பாகிஸ்தான் நியூசிலாந்து வங்கதேசம் அணிகளும் பி பிரிவுல ஆஸ்திரேலியா இங்கிலாந்து தென்னாப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் அணிகளும் இடம்பெற்றிருக்காங்க இதுல இந்தியா பாகிஸ்தான் மோதிர போட்டி பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி போகுது இந்தியா பாகிஸ்தான் மோதிர போட்டி அப்படின்னாலே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்ப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்போ அக்தர் என்ன சொல்லிருக்காரு அப்படி

ஆஸ்திரேலியா தொடருக்கு அப்புறமா இங்கிலாந்துக்கு எதிரான டி ட்வெண்ட்டி மற்றும் ஒரு நாள் அணியோட எதிர்காலம் மற்றும் பும்ராட உடல் நலன் கருதி இந்திய அணியில பும்ராவோட தேவை இருக்கிற பட்சத்துல அவர் வேணா உள்ள வரலாம் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வெளியாயிருக்கு அதனாலதான் அக்தர் பும்ரா மட்டும் இந்திய அணில வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி பேசிருந்தாரு பும்ராக்கு பதிலா ராணா அணில சேர்க்கப்பட்ட ஈடுபட்டிருக்காரு இந்திய அணியோட பந்து வீச்ச வழிநடத்த கூடியவரான பும்ரா சாம்பியன்ஸ் டிராஃபில விளையாடுறதுனால அவரோட சுமை எல்லாமே இப்போ ஷமி மேல விழுந்திருக்கு இந்திய அணியில ஷமியை தவிர்த்து அஸ்தீப் சிங் ஹர்ஷித் ரானா ஹர்திக் பாண்டியா இவங்க எல்லாம் வேகபந்து வீச்சாளர்களா இருந்தாலுமே இந்த மூணு பந்து வீச்சாளர்களும் ஷமிக்கு ஆதரவா இருக்க முடியுமே தவிர பிரதானமா செயல்பட முடியாது ஏன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல விளையாடின அனுபவம் இதுல ரெண்டு வீரர்களுக்கு கிடையாது ஹர்திக் பாண்டியாவும் ஆல் ரவுண்டரா இருக்க போறாரு சாம்பியன்ஸ் டிராபி அப்படின்றது ஏறக்குறைய மினி உலகக்கோப்பை போன்றதுதான் இதுல பந்து வீச்சுக்கு தலைமை வகிக்கக்கூடிய பந்து வீச்சாளர் தேவைப்படுற நேரத்துல விக்கெட் வீழ்த்துறது எதிரணி ஸ்கோரை கட்டுப்படுத்துற வகையில பந்து வீசுறது புதிய பந்துல விக்கெட்ஸ் எடுக்கிறது டெத் ஓவர்ல சக பந்து வீச்சாளர்களை வழி நடத்துறது ஆலோசனை தரது இப்படின்னு முக்கிய பணிகளை செய்யணும் ஜஸ்பிரட் பும்ரா இருந்திருந்தா இந்த பணி எல்லாத்தையும் அவரே செஞ்சிருப்பாரு அவரு இல்லாத நிலையில இப்போ ஷமி அந்த இடத்தை நிரப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு நன்றி வணக்கம்